ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த பன்னிரெண்டு ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், பன்னிரெண்டு மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன மூணு நாள் நாலு நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு நாலு நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். Eight zero seven two zero four six four six seven இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், எப்போவுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா சூரிய வழிபாடு தான் மெயின். ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போதே, அஷ்டமம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி, எட்டாம் இடத்து அதிபதினா மறைவு, மறைவு ஸ்தானத்து அதிபதி. அவர் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்தார். உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் முன்னேற்றத்தை கொடுத்தார். சில பிரிவினைகள் இருந்தாலும் சில அற்புதமான ஒரு பலாபலங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. கூட்டாளிகள் அனுகூலமாக இருந்திருக்காங்க. நண்பர்கள் விஷயம் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தது. கணவன் மனை உறவு ஜோராக இருந்திருக்கு. குழந்தைகள் ஆதரவாக இருந்திருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே ஒரு முன்னேற்றம், லாபம், தொட்டதெல்லாம் பொன்னாகும், அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டு குருவோட இடத்துக்கு. எதிர்பாராத ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதேமாதிரி எதிர்பாராத ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கலாம். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு அயனம், இடமாற்றம் இனிமையாக அமையும். சயனம், தூக்கம் கொஞ்சம் குறையும். ஏன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும் தொழில் வியாபாரத்தில். அதனால் கொஞ்சம் தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கும். போகம், டைம் தெரியாமல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆமாம், வேலை பளு வந்ததுன்னா சாதாரணமாக ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்ததுன்னா மூணு மணிக்கு சாப்பிடுவீங்க, இல்லைன்னா நாலு மணிக்கு சாப்பிடுவீங்க, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எடுக்கிற காரியங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய போட்ட திட்டம் அருமையாக நிறைவேறும். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் கவனமாக இருக்கணும். வாங்குற விஷயத்தில், அதாவது ஒரு சொத்து வாங்க போகிறீங்க அப்படின்னா வில்லங்கம் இல்லாத சொத்தா, எப்படி, என்ன, ஏது எல்லாத்தையும் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். ஈவன் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க, சரியா? எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் இடமாற்றம் இனிமையாக அமையும். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தொழில் விஷயமாக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். பூஜை, புனஸ்காரம், கோவில் திருப்பணிகள் இதிலெல்லாம் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக யோசிப்பீங்க. விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா விரயம் உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பார். சில பேருக்கு மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு திருமண பாக்கியம் உண்டாகும். அதனாலே செலவு உண்டாகும்.
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறதுல உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். அப்போ தான் மருத்துவ செலவுகள் இருக்காது. சரியா? கவனமாக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, நண்பர்கள், கணவன் மனைவி உறவு, நன்மை, இவங்க உடன்பிறப்புகள், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக இந்த அஷ்டமாதிபதி விரயராசியான பனிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு செலவுகளை, சுப செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.